அதிமுகவின் முன்னாள் பொதுச்செயலாளராக இருந்த சசிகலா அவர்கள் தென் மாவட்டங்களை வந்து பயணத்தை தொடர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய இந்த முடிவு அவங்களுக்கு கை கொடுக்குமா?
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அவங்களால வெற்றி பெற முடியும். இவ்வளவு நாள் அவங்கள பயமுறுத்திக்கிட்டு இருந்தது பாஜக. அமலாக்கத்துறையை வச்சு தான் அவங்கள மிரட்டி உள்ளே உட்கார வச்சாங்க. ஏன்னா அதுக்கு ஆதாரம் நீங்கள் கேட்பீங்க. வித்யாசாகர் வந்து பதவி பிரமாணம் செய்ய முடியாதுன்னு தலைமறைவாக ஓடினார். அந்த அம்மா அவ்வளோ பெரிய ஃபேன் ஃபேரோட பரப்பநாகரத்திலிருந்து வெளியே வருதுங்க.
காசு கொடுத்து எல்லாரும் வருவாங்க சார்.
அது ரைட்டு, நீங்கள் கொடுங்களேன். அது காசு கொடுத்து வந்த கூட்டம்னு மோடிக்கு தெரிஞ்சிருக்காதா? உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவர் தெரிஞ்சிருக்காது. அவர் ஏன் பயந்து உடனே உள்ள தள்ளினார்? வந்த அந்த அம்மா அப்படியே வீட்டுக்குள்ளார போனது வரலீங்களே, இன்னைக்கு வரல வரலையே.
அவங்களே தான் சார் அறிக்கை விட்டாங்க,
அறிக்கை உட வச்சாங்க. கட்சியை விட்டு நீக்கப்பட்டவருக்கு எந்த காரணத்தை முன்னிட்டு யாரை வேண்டுமானாலும் சேர்த்துவேன், சசிகலா பன்னீர்செல்வம் இவங்களை சேர்த்த மாட்டேன் அப்படின்னாரு.
இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்காரு.
இன்னைக்கு வரல சொல்லிட்டு இருக்காரு. அவர்கிட்ட அவருடைய ஆதரவாளர்களே போய் பேசிட்டாங்க. இன்னும் அது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டாங்க.
இல்ல இப்போ சசிகலா அவர்களுக்கு என்ன ரோல் இருக்கு? ஓபிஎஸ்க்காவது ஒரு ரோல் இருக்கு.
சசிகலாவுடைய தலைமையில தான் வருவாங்கங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை.
வந்தா சசிகலா அவர்கள் தான் தலைமை இருப்பாங்க.
சசிகலாவை தலைமை ஏற்கிறதுக்கான முடிவு அந்த மூவ் போயிட்டு இருக்கு. காலப்போக்கில் என்ன ஆகும்னா பழனிசாமி will be isolated. அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓபிஎஸ் மாதிரி. ஓபிஎஸ்
ஓபிஎஸ் மாதிரி போகலாம்.
அதிமுகவின் முன்னாள் பொதுச்செயலாளராக இருந்த சசிகலா அவர்கள் தென் மாவட்டங்களை வந்து பயணத்தை தொடர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய இந்த முடிவு அவங்களுக்கு கை கொடுக்குமா?
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அவங்களால வெற்றி பெற முடியும்.
சசிகலா வந்தா
அவங்களால பழைய நிலைமைக்கு வர முடியும். என்ன காரணம்னா, இவ்வளவு நாள் அவங்கள பயமுறுத்திக்கிட்டு இருந்தது பாஜக. அமலாக்கத்துறையை வச்சு தான் அவங்கள மிரட்டி உள்ளே உட்கார வச்சாங்க. ஏன்னா அதுக்கு ஆதாரம் நீங்கள் கேட்பீங்க. வித்யாசாகர் வந்து பதவி பிரமாணம் செய்ய முடியாதுன்னு தலைமறைவாக ஓடினார் கவர்னர். ஏன் ஓடினார்?
டெல்லியில அவசர வேலை இருக்குன்னாரு.
அவசர வேலை. Tamil Nadu டில் வந்து ஒரு அரசாங்கம் அமைக்கிறத விட அவருக்கு அவசர வேலை. வேற என்ன வேலை நீங்கள் தான் சொல்லணும். அது அவ்வளோ அவசரம் அங்கே என்ன இருந்ததுன்னு தெரியல. அப்படி அது அந்த அவசர வேலையை பற்றி விளக்கம் கொடுத்தாரு. அங்கே வந்து இந்த அவசர வேலையின் காரணமாக போனேன்னு சொன்னார். 2 தடவை தேர்ந்தெடுக்கிறாங்க. 2 தடவையும் அவர் வந்து இது 3 தடவை ஜெயலலிதா வந்து மருத்துவமனையில் படுத்திருந்த போது வந்து பார்க்குறாரு. நிருபர்களை சந்திக்காம வந்து உங்க சொன்ன மாதிரி டெல்லியில் அவசர வேலைன்னு அப்படியே போயிட்டார். பின்பக்கமாக போயிட்டார். டெல்லியில் அவசர வேலை உங்கள் பாயிண்ட் பிரகாரம் அங்கேருந்து அப்போலோவிலேருந்தே ஃப்ளைட் ஏறி போனார். நாங்கள் அப்படி போனார். ஏன் போனார்? எதுக்காக போனார்?
நீங்க என்ன சந்தேகப்படுறீங்க?
மோடி பயந்தாருங்க. அந்த மாதிரி வந்துருச்சுனாக்கா அதிமுக ஸ்ட்ராங் ஆகிடும். ஸ்ட்ராங் ஆகிடுச்சுன்னா நம்ம பிடிக்குள்ளார அவங்க இருக்க மாட்டாங்க, அவங்க கையை விட்டு போயிடுவாங்கங்கிற காரணத்தினால தான் சசிகலா வர்றதை அவர் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு தடுத்து நிறுத்தினாங்க. அந்த அம்மா அவ்வளோ பெரிய ஃபேன் ஃபேரோட பரப்பநாகரத்திலிருந்து வெளியே வருதுங்க.
காசு கொடுத்து எல்லாரும் வருவாங்க சார்.
அது ரைட்டு, நீங்கள் கொடுங்களேன். எல்லாத்துக்கும் சேர்ந்துடாதுங்க. இப்போ நான் கொடுத்தா என் பின்னாடி எல்லாம் வந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? யாரா அந்த லூஸ் அப்படின்னு தான் கேட்பாங்க.
வர்றவங்களுக்கு தான் வரும். அதனால் அதை வச்சுக்கிட்டு காசு இருக்கவங்களாம் பெரிய இதாக ஒன்றுனாக்கா ஏங்க அம்பானி கட்சி ஆரம்பிக்காமல் மோடியை கையில் வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு? அதானி ஏங்க மோடியை கையில் வச்சுக்கிட்டு இருக்காரு? கோடீஸ்வரன் தான். நான் உலக பணம் பூரா அவங்க அந்த ஆளுகிட்ட தானே, இந்தியாவுடைய வரிப்பணம் பூரா அவங்க கிட்ட தானே இருக்குது. அவங்க ஏன் கட்சி ஆரம்பிக்கல? ஆரம்பிச்சவனை கையில் வச்சுக்கோங்கிறது தான் பணக்காரனுடைய மென்டாலிட்டி, அவ்வளோதான். அதனால் இப்போ நீங்கள் காசு கொடுத்தா, சசிகலா காசு கொடுத்தா வந்தாங்கல்ல, கூட்டம் வந்தாங்கல்ல, அது காசு கொடுத்து வந்த கூட்டம்னு மோடிக்கு தெரிஞ்சிருக்காதா? உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவர் தெரிஞ்சிருக்காது. அவர் ஏன் பயந்து உடனே உள்ள தள்ளினார்? வந்த அந்த அம்மா அப்படியே வீட்டுக்குள்ளார போனது வரலீங்களே, இன்னைக்கு வரல வரலையே.
அவங்களே தான் சார் அறிக்கை விட்டாங்க.
அறிக்கை கூட வச்சாங்க. ஏங்க என்ன இப்போ எங்களெல்லாம் குழந்தைன்னு நினச்சிக்கிட்டு பேசுறீங்களா? இது கூட தெரியாம அங்கே நாங்கள்லாம் வந்து ஒரு அரசியல் வந்து பேசுவோம். இவ்வளோ தூரத்துக்கு தெரியாம நீங்கள் வந்து ஒரு சேனலில் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, புரியல எனக்கு.
சார் ஓகே, நீங்க சொல்ற மாதிரி நிர்பந்தத்தின் காரணமாவே இருக்கட்டும். இப்ப என்ன தேவை இருக்குன்ற வர்றதுக்கு
இப்போ ஆமாம், இன்னைக்கு ஏங்க எப்படி இருந்த கட்சிங்க அது? உங்களுக்கு என்ன வயசு?
சார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை ஏற்று நடத்திட்டு வராரு.
அதிமுக ஏன் எப்படி பிரமாதமாக நடத்துறாரு இல்லையா? உங்களுக்கு ரொம்ப பிடிக்குதா அது? ரொம்ப பிடிக்குதா? ஏன்னா ஒவ்வொரு தேர்தலையும் என்ன மாதிரியான வெற்றி, அப்படியே அமோக வெற்றி, அப்படியே பச்சு நிற்கிது கட்சி, என்னமா போயிட்டு இருக்குது, அசுர வளர்ச்சி இல்லை. அது உங்களுக்கு சந்தோஷம்னாக்கா நீங்கள் பாஜக சைடில் இருக்கீங்கன்னு அர்த்தம்.
ஓபிஎஸ் அவர்கள் தனியா ஒரு டீம் வச்சு ரன் பண்ணிட்டு வராரு. இன்னொரு பக்கம் சசிகலா அவர்கள் வந்து இது போல யுத்தத்தை கையில எடுத்திருக்காங்க, பயணம் தொட்டு இறங்கியிருக்காங்க. இது எங்க போய் முடியும் நினைக்கிறீங்க அதிமுகக்குள்ள?
இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டமே சேர்ந்துருக்காங்க பழனிசாமிக்கு எகென்ஸ்டா
இல்ல பழனிசாமி அகைன்ஸ்டாவா இல்ல இவங்க எல்லாம் ஒன்றிணைன்னு சொல்லிட்டு சேர்ந்திருக்காங்களா?
ஒன்றிணையணும்னு சொல்லி, அதாவது அவங்க ஒரு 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 அளவுக்கு இது பண்ணாங்க.
இது எப்படி அகைன்ஸ்டான்னு எடுத்துக்க முடியும்?
பன்னீர்செல்வம் என்ன சொன்னார்? கைப்பற்றுவது யாருங்கிறத விட காப்பாற்றுவது யாருங்கிறதா இன்னைக்கு முக்கியம் அப்படின்போது பழனிசாமி அதை சொல்லுவாங்கல்ல, இந்த காவிரி தண்ணியை விட மாட்டேன்றதுக்கு கர்நாடகா சொல்கிற ஒரு சென்டென்ஸ் ஒன்று உண்டு, உங்களுக்கு தெரியுமா அது? We will never give a drop of water from Kaveri to Tamil Nadu until the dams are filled and spilled. நிரம்பி வழிந்தாலொழிய ஒரு சொட்டு, அது மாதிரி பேசினார். கட்சியை விட்டு நீக்கப்பட்டவருக்கு எந்த காரணத்தை முன்னிட்டு யாரை வேண்டுமானாலும் சேர்த்துவேன், சசிகலா பன்னீர்செல்வம் இவங்களை சேர்த்த மாட்டேன் அப்படின்னாரு.
இப்ப வரைக்கும் சொல்லிட்டு இருக்காரு.
இன்னைக்கு வரல சொல்லிட்டு இருக்காரு. அவர்கிட்ட அவருடைய ஆதரவாளர்களே போய் பேசிட்டாங்க, இன்னும் அது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டாங்க. இது என்ன ஆயிருதுன்னா கெய்னிங் மொமெண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. கெய்னிங் மொமெண்டத்தில் என்ன ஆச்சுன்னா, அவர் ஒருங்கிணைக்கணும், ஒன்றா சேரணுங்கிற எண்ணம் கட்சிக்கு வந்துருச்சு.
இல்ல இப்போ சசிகலா அவர்களுக்கு என்ன ரோல் இருக்கு? ஓபிஎஸ்க்காவது ஒரு ரோல் இருக்கு.
சசிகலாவுடைய தலைமையில தான் வருவாங்கங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை.
வந்தா சசிகலா அவர்கள் தான் தலைமை இருப்பாங்க.
சசிகலாவை தலைமை ஏற்கிறதுக்கான முடிவு, அந்த மூவ் போயிட்டு இருக்கு. அந்த மூவ் அந்த இது போயிட்டு இருக்கு. அது எனக்கு காதில் வந்துருக்குது. பல பேர்கள் பேசுறதெல்லாம் எனக்கு தகவல் வருது. சசிகலா முன்னிலைப்படுத்த போகிறாங்கங்கிறது வருது. ஒருவேளை அது சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா ஆகும், ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு மோடி வந்து அமலாக்கத்துறை வச்சுக்கிட்டு இனிமேல் மிரட்டுறதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை. அவரே என்னது அது மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆகிட்டார். அந்த ஒரு சூழ்நிலையில் அவரால் இனி மிரட்டுறதுங்கிறது நடக்கிற காரியம் இல்லை. இன்றைக்கி நடந்திருக்க இடைத்தேர்தல்கள் எல்லாத்துலேயும் பார்த்தாக்கா தேர்தல் ஆணையமும் கூட கொஞ்சம் நேர்மையாக நடக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக இருக்காங்கிறது தெரியுது. பட் இதை வச்சுக்கிட்டு தேர்தல் ஆணையம் நேர்மையாக ஆயிடுச்சுன்னு நம்பினீங்கன்னா அதுக்கு நான் தயார் இல்லை. இடைத்தேர்தல் வந்து எப்பவுமே தேர்தல் ஆணையம்
அதாவது உங்களுக்கு சாதகமா இருந்தா தேர்தல் ஆணையம் நியாயமா இருக்குன்னு சொல்லுவீங்க.
அது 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 மாதிரி சொல்கிறதுக்காக தான் அப்படி தான் அந்த பாயிண்ட் இருக்குது.
அப்படி அப்படி சொல்றீங்க, அப்படிதானே?
அதுக்காக தான் நான் அது பண்ணுறதே.
சரி, ஓகே. சரி, ஓகே சார். இப்போ சசிகலா அவர்கள் கையில நீங்க சொல்ற மாதிரி தலைமை ஏற்கிறாங்க வச்சுக்கங்களேன். இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்றுப்பாரா ஃபர்ஸ்ட்?
அவர் ஏங்க ஏற்றுக்கணும்? அவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளாக பிரிஞ்சிருக்குதுங்க கட்சி. இப்போ சசிகலா குரூப்பு, இப்போ Dinakaran group, Panneerselvam group, Palaniswami group நாளாக பிரிஞ்சிருக்காங்க. பழனிசாமி குரூப்புக்கு அவர் தலைவராக உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட இருக்கிறது பார்த்தாக்கா அந்த எம்எல்ஏக்களும் ஒரு 1000 பொதுக்குழு உறுப்பினர்களும், அதுலேயும் இருந்ததில் தங்கமணி வேலுமணி 2 பேரும் வெளியே போனதுக்கு அப்புறம் மெஜாரிட்டியான ஆட்கள் வெளியே போயிட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லிட்டு CV Shanmugam, Thangamani, Velumani இவங்க அந்த ஒரு 5 பேர் சேர்ந்துருக்காங்க இன்றைக்கி. அது போக புகழேந்தியும் ஜேசிடி பிரபாகரன் போன்றவர்கள்லாம் சேர்ந்துருக்குறாங்க. எல்லாம் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருந்தவங்க. அவங்கெல்லாம் செங்கோட்டையன் போன்றவர்களெல்லாம் சேர்ந்துருக்காங்க. செங்கோட்டையன்லாம் ஒரு காலத்தில் வந்து ஜெயலலிதாவுக்கு ரைட் ஹேண்டாக நின்னவர். அவங்கெல்லாம் இன்றைக்கி சேர்ந்து ஒரு ஒருங்கிணைப்பு குழுன்னு இருக்காங்க. அவங்கக்கிட்ட அவர் முறைச்சிக்கிட்டு நிற்கிறாரு. காலப்போக்கில் என்ன ஆகும்னா பழனிசாமி will be isolated. அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓபிஎஸ் மாதிரி. ஓபிஎஸ்.
ஓபிஎஸ் மாதிரி போகலாம்.
ம் ம்
ஓபிஎஸ் வந்து கை கொடுக்குறேன்னு நின்று வந்துட்டார், சேர்ந்துக்கிறேன்ட்டார்.
ம்
இவர் இன்னும் பிடிவாதம் பிடிக்கிறாரு. ரொம்ப சிம்பிள். பழனிசாமியை வந்து கஷ்டப்படுறது பூராமே ஏதாவது தனக்கு ஒரு பதவி வேணுங்கிறது தான்.
ம்
அவருக்கு அந்த பதவியை கொடுத்துட்டா முடிஞ்சு போகுது. இந்த எதிர்கட்சி தலைவராக நீ இருந்துட்டு போனாக்கா அவர் வந்துட போறாரு, அவ்வளோதான். அவரை மடக்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. கொள்கைக்காகவோ எதுக்காகவோ இருந்ததில்லை அவர்.
ம்
அவர் எங்கே பதவி கிடைக்குதோ இன்னைக்கு ஏறத்தாழ கட்சியை கொண்டு போய் அண்ணா இதை பாஜகவுக்கு விரோதின்ற மாதிரி காட்டுறாரு.
ம்
கட்சிக்குள்ளார எந்த தகராறு நடந்தாலும் அமித்ஷா கிட்ட போய் பேசுறாரு. இப்போ பத்திரிகையில் வந்து அமித்ஷா வந்து அவர்கிட்ட சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காருன்றாங்க. யார் உன்னுடைய தலைவர்? நீ எந்த கட்சியில் இருக்கிற? நீ எப்படி நீ யாரை பார்த்து என் கட்சியில் அதிமுகவில் சேர முடியாது நீ எதை வச்சுக்கிட்டு சொல்கிற? உன்னுடைய தலைவரே அமித்ஷா. அமித்ஷா தான் அதிமுக தலைவரா? அவர்கிட்ட என்ன, அவர் என்னத்துக்கு உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க, அதையே நீ கேட்குற? அப்படி இருக்கும்போது நீ எலெக்ஷன் டைமில் என்ன சொன்ன? அதிமுகவோட நாங்கள் அது பாஜகவோட கூட்டணியே இல்லைன்னு சொன்ன ஆளுக்கு அமித்ஷா ஏன் கண்ட்ரோல் இது கொடுக்குறாரு, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு?
இப்பயும் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், பத்திரிகைகளை படிக்கிறது இல்லையா நீங்கள்?
இல்ல, ரூமரா தான் வந்தது அது.
ரூமர் தானே. ரூமர் எப்படி வருது? நீங்களே கேட்குறீங்களே சில விஷயங்கள்லாம் நெருப்பு இல்லாமல் புகையுமான்னு உங்கள் லாங்குவேஜில் தான் சொல்கிறேன். அதான் அந்த புகை இதே என்னன்னு கேட்குறேன், எனக்கு தெரியல, நீங்கள் தான் சொல்லுங்கள்.
ம்
என்னத்துக்கு அங்கே போய் அங்கேருந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் வருதுங்கிறாங்க, பேசுகிறாருங்கிறாங்க.
ம்
கட்சியில் ஒரு குழப்பம் நடந்தபோது டெல்லிக்கு போய் அவர்கிட்ட சொல்கிறாரு,
ம்
எதுக்காக அங்கே போகிறீங்க? அதானே பன்னீர்செல்வம் தானே பண்ண. பன்னீர்செல்வம் ஓப்பனாக சொல்லிட்டாரு, பாஜக ஆளாக தான் நிற்கிறேன்னு சொல்லி இந்த தேர்தலில் பாஜக ஆளுன்னு தான் நின்னார்.
ம் நம்ம என்டிஏ கூட்டணியில தான் நின்றாரு.
என்டிஏ கூட்டணி அவரு ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. இவர் தானே நடித்தார், என்டிஏ கூட்டணி கிடையாது, ஒட்டுமில்லை, உறவுமில்லை, பார்க்க முடியாது, பேச முடியாது, அண்ணாமலை ஒழித்து கட்டுவேன், ஏதோ கதையெல்லாம் பேசினார்.
வாய் தவறி கூட மோடியை பற்றியோ அமித்ஷா பற்றியோ அவர் எந்த இடத்துலையும் பேசலை. அவர் அந்த எஜமான விசுவாசம் அவருக்கு இருந்தது.
ம்.
அதான் அதனால தான் மக்கள் நம்பலை. அதனுடைய விளைவு தான் அவங்களுக்கு வந்து விக்கிரவாண்டி உங்கள் பாப்பாவை நினச்சா உங்களை நினச்சா வருத்தமாக இருக்குது.
ம்.
விக்கிரவாண்டியில் போட்டு உங்களை ஒரு வழி பண்ணிவிட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது? அதனால் அவர் ஒரு நம்பிக்கைக்குரிய மனிதராக இல்லை. தோல்விகள் வந்து தொடர்ந்து இது பண்ணிடுறாரு. எலெக்ஷனில் கூட நிற்காத அளவுக்கு அந்த கட்சி கொண்டு போய் விட்டாருங்க. புறக்கணிக்கிறோம்ட்டாரு. புறக்கணிக்கிறோம்னாக்கா அவருடைய கட்சி உறுப்பினர்கள் யாரும் ஓட்டு போடாமல் இருந்திருக்கு. அப்படியா இருக்குது எலெக்ஷன் முடிவு.
ஓட்டு போட்டிருந்தாங்க.
ஓட்டு போட்டிருக்காங்கல்ல. அப்புறம் அது அதே தான் விஜயகாந்த் கட்சி அந்த மாதிரி சொல்லுச்சு, எங்கள் கட்சி புறக்கணிக்குதுன்னு. இவங்க ரெண்டு பேரும் உங்கள் கணக்கு பிரகாரம் விஜயகாந்த் கட்சியில் 2 கோடி பேர், பழனிசாமி கிட்ட 2 கோடி பேர், 4 கோடி பேர் போடாமல் இருந்தது. 4 கோடியில் ஓட்டு போடுறவங்க 3 கோடி பேர், 2 கோடி இருந்தாங்கன்னா அந்த 2 கோடி ஓட்டு வராமல் இருந்திருக்கணும். காணமே, எல்லாம் உளுந்துருக்குது, ஓட்டு உளுந்துருக்குது. ஆக இவங்களை யாரும் சட்டப்படல, இவங்களை பற்றி கேட்கறதுக்கு யாரும் இல்லை, தொண்டர்கள் இல்லாதது தனியாக இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அதிமுகவை சேர்ந்த அந்த இவங்கெல்லாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்த ஒரு வேண்டான்னு எம்ஜிஆர் அப்படி தாங்க போனார். அதிமுக எப்படி ஆரம்பிச்சார்?
கருணாநிதி கிட்ட
கலைஞர்கிட்ட முறைச்சிக்கிட்டு வெளியே வந்தார். வெளியே வந்தோடனே கலைஞர் சொன்னார், நீ கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாதுன்னு. நான் வேண்டான்னார். கட்சி கொடி தனியாக வச்சார். உதயசூரியன் சின்னத்தை நீ பயன்படுத்த முடியாதுன்னாரு. வேண்டாம், நான் ரெட்டை இல்லைன்னு முன்னு பண்ண தெரியாத, அன்னைக்கு வரல யாருக்கும் அடையாளம் தெரியாத ஒரு சின்னம், அது கேள்விப்படாத ஒரு சின்னம். ரெட்டையில கொண்டு எங்கே கொண்டு போய் சேர்ந்துருந்தார்? தோக்கடிக்க முடியாத சின்னமாக மாற்றினார். அது இன்னைக்கு என்னாச்சு?
தொடர் தோல்விதான்.
டெபாசிட் வாங்க முடியாத சின்னமாக மாறிச்சு. அதுக்கு பழனிசாமி
இப்ப இணைந்தால் அதிமுக மீண்டும் வரும்.
வந்துட்டாங்கன்னு எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்க. அப்போ பழனிசாமி தான் தனியாக நிற்பார். அப்போ அவர் கேட்பார், என்னை எப்படியாவது சேர்த்திங்கன்னு. அதுதான் நிலைமை வரும். அது என்ன எதிர்பார்க்கறது அதுதான். கூடிய சீக்கிரம் அது வரும், என்னை எப்படியாவது சேர்த்து கொள்ளுங்கள்னு வரும். அது அந்த சமயத்தில் நீங்கள்லாம் வந்து அதுக்கு வேறு காரணங்கள்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கு நானே பதில் சொல்லிட்டு இருப்பேன்.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.